உயரமான மலைகளால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமத்தில் வருண் என்ற ஒரு இளம் சிறுவன் வசித்து வந்தான். ஒவ்வொரு நாளும் அவன் மிக உயர்ந்த சிகரத்தை பார்த்து உச்சி மேகங்களால் மறைக்கப்பட்டு மலையில் நிற்க வேண்டும் என்று கனவு காண்பான். அதை மக்களிடம் வெளிப்படுத்துவான். கிராமவாசிகள் அதனை கேட்டு அவனை பார்த்து சிரித்தனர். அந்த மலை மிகவும் உயரமானது, மிகவும் ஆபத்தானது, இங்கிருந்து யாரும் அதன் மீது ஏறியதில்லை என்று கூறுவார்கள். ஆனால் வருண் இதயத்திலும் மனதிலும் அந்த மலை மீது நாம் ஏற வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருந்தது. அதற்காக அவன் சிறிய வழிகளில் தயாராகத் தொடங்கினான். தனது வலிமையை வளர்த்து கொள்ள வயல்களில் ஓடுவது, கனமான வாளி தண்ணீரை சுமப்பது, சிறிய மலைகளின் மீது ஏறி இறங்குவது, யாரும் தன்னை நம்பாத போது கூட ஒவ்வொரு நாளும் அவன் தனது கனவுக்காக விடாது பயிற்சி செய்தான். நேரம் வந்ததும் வருண் ஏறத் தொடங்கினான். பயணம் கடுமையாக இருந்தது. பனிக்கட்டி காற்று அவனது காலை வெட்டியது. பாறைகள் அவனது கால்களுக்கு கீழே உருண்டோடியது. சோர்வு அவனை திரும்பச் சென்று விடலாம் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தியது. பலமுறை அவன் விட்டுக் கொடுக்க நினைத்தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவன் ஏன் தொடங்கினான் என்பதை அவன் நினைவில் கொண்டான். கிராமவாசிகளின் வார்த்தை, யாரும் அதை எட்டியது இல்லை, மேலும் நம் சிறு வயது முதலே அதன் உச்சியை அடைவது ஒரு லட்சியமாக ஊறிப்போனதால் அடைய வேண்டும் என்ற எண்ணம் மனதை தளர்வடையாமல் புத்துணர்ச்சியாக்கியது. பல நாட்கள் போராட்டத்திற்கு பிறகு வருண் உச்சியை அடைந்தான். மேகங்கள் கலைந்தன. முதல் முறையாக உலகம் தனக்கு முன்னால் முடிவில்லாமல் நீண்டிருப்பதை கண்டான். மலைகள் ஒருபோதும் தனது உண்மையான எதிரி அல்ல என்பதை அவன் உணர்ந்தான். அவன் கிராமத்திற்கு திரும்பிய போது மக்கள், நீங்கள் அதை எப்படி செய்தீர்கள் என்று கேட்டார்கள். வருண் வெறுமனே புன்னகைத்து விடாமுயற்சி என்று ஒரு வரியில் சொன்னான். பாடம்: மகத்துவம் என்பது மாபெரும் சாதனைகளை பற்றியது அல்ல. உள்ளே இருக்கும் மணல் மலையும் வெல்லும். எந்த சிகரமும் ஒருபோதும் மிக உயரமாக இருக்காது.